T N P L தொடருக்கான ஏலம் விறுவிறுப்பாக நடைபெற்று வரக்கூடிய நிலையில் எந்தெந்த அணி யார் யாரை ஏலத்தில் எடுத்துள்ளது குறித்தான தகவல்களை செய்தியாளர் சமயமணிவண்ணன் வழங்கிட கேட்கலாம். சமயமணிவண்ணன் வணக்கம். எந்தெந்த அணிகள் யார் யாரை ஏலம் எடுத்திருக்கின்றனர், உங்களுடைய தகவல்.
தமிழ்நாடு பிரீமியர் லீக் அதாவது T N P L தொடரின் ஒன்பதாவது சீசனானது வரும் ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய நகரங்களில் நடைபெற உள்ளது. எட்டு அணிகள் பங்கேற்க உள்ள இந்த தொடருக்காக ஏற்கனவே வீரர்கள் வந்து ஒவ்வொரு அணியும் தங்களுக்கு தேவையான நட்சத்திர வீரர்களை வந்து தக்க வைத்துள்ளன. குறிப்பாக அதிகபட்சமாக ஒவ்வொரு அணியும் தலா ஐந்து வீரர்களை வந்து தங்கள் அணியில் வந்து தக்க வைத்துள்ளன. இதன் தொடர்ச்சியாக இந்த தொடருக்கான மெகா ஏலமானது இன்று காலை முதல் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த மெகா ஏலத்தை பொறுத்தவரைக்கும் நட்சத்திர வீரர்களான வாஷிங்டன் சுந்தர் மற்றும் விஜய் சங்கர் ஆகியோரை வந்து அணிகள் வந்து ஏலத்தில் எடுத்துள்ளன. குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் வாஷிங்டன் சுந்தர் திருச்சி கிராண்ட் சோலாக் வந்து ஏலத்து ஏலத்தில் வந்து எடுக்கப்பட்டுள்ளார். குறிப்பாக ஆறு லட்சத்திற்கு வாஷிங்டன் சுந்தர் வந்து இந்திய அணிக்காக ஆடிய வாஷிங்டன் சுந்தர் வந்து திருச்சி கிராண்ட் சோலாஸ் அணியால் வந்து ஏலத்தில் எடுக்கப்பட்டுள்ளார். இதன் தொடர்ச்சியாக நான்கு முறை சாம்பியனான Chepauk Super Gillies அணியானது மற்றொரு நட்சத்திர ஆல்ரவுண்டரான விஜய் சங்கரை வந்து ஏலத்தில் எடுத்துள்ளது. குறிப்பாக பதினெட்டு லட்சத்திற்கு வந்து விஜய் சங்கர் வந்து Chepauk Super Gillies அணியால் ஏலத்தில் எடுக்கப்பட்டுள்ளார். அவர் மட்டுமல்ல மட்டுமல்லாது அவருக்கு அடுத்து மற்றொரு ஆல் ஆல்ரவுண்டரான சொப்னல் கே சிங்கையும் கிட்டத்தட்ட ஏலத்தில் வந்து Chepauk Super Gillies அணியானது எடுத்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக லைக்கா கோவை கிங்ஸ், அதாவது ஷாருக் கான் இடம்பெற்றுள்ள தமிழ்நாட்டு வீரர் ஷாருக் கான் இடம்பெற்றுள்ள லைக்கா கோவை கிங்ஸ் அணியானது கிட்டத்தட்ட புவனேஸ்வர் என்பவரை வந்து பத்து லட்சத்திற்கு ஏலத்தில் எடுத்துள்ளது. இதன் தொடர்ச்சியாக திண்டுக்கல் டிராகன்ஸ் அணியானது பெரியசாமியை ஒன்பது புள்ளி எட்டு லட்சத்திற்கு வந்து ஏலத்தில் எடுத்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அதிகபட்சமாக இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சேலம் ஸ்பார்டன்ஸ் அணிக்கு அணி அணிதான் அதிகபட்ச தொகையில் வந்து ஏலத்தை எடுத்துள்ளது. குறிப்பாக முகமது என்கிற வீரரை வந்து பதினெட்டு புள்ளி நான்கு லட்சத்திற்கு ஏலத்தில் எடுத்துள்ளது. இந்த பதினெட்டு புள்ளி நாலு லட்சம் தான் இன்றைய ஏலத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அதிகப்படியான தற்போது வரைக்கும் அதிக தொகை கொடுத்து ஏலத்தில் எடுக்கப்பட்ட ஒரு வீரராக முகமது உள்ளார். தொடர்ந்து லைக்கா கோவை கிங்ஸ் உள்ளிட்ட அனைத்து அணிகளும் வந்து இந்த ஏலத்தில் வந்து தொடர்ந்து பங்கேற்று வர வரக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. திருச்சி கிராண்ட் சோலாஸ் நிறுவனம் வந்து இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அளவிலான அதிக தொகையிலான வீரர்களை வந்து எடுத்துள்ளது. திருச்சி கிராண்ட் சோலாஸ் அணிக்காக முகிலேஷ் வந்து பதினேழு புள்ளி ஆறு லட்சத்திற்கு வந்து ஏலத்தில் எடுக்கப்பட்டுள்ளார். அவரை தொடர்ந்து சுரேஷ்குமார் வந்து பதினாறு புள்ளி ஒரு லட்சத்திற்கு வந்து இன்றைய தினத்தில் வந்து ஏலத்தில் வந்து திருச்சி கிராண்ட் சோலாஸ் அணியால் வந்து ஏலத்தில் எடுக்கப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து Nellai Royal Kings, Madurai Panthers மற்றும் திருப்பூர் தமிழன்ஸ் உள்ளிட்ட அனைத்து அணிகளும் வந்து தங்களுக்கு தேவையான வீரர்களை வந்து ஒவ்வொருவராக தங்கள் அணியின் சூழல் மற்றும் தங்கள் அணியின் கட்டமைப்பை பொறுத்து தங்களுக்கு தேவையான வீரர்களை வந்து ஒவ்வொருவராக தொடர்ந்து இந்த ஏலத்தில் வந்து எடுத்து வருகக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். இதற்கு இதனைத் தொடர்ந்து நாளைய தினமும் வந்து T N P L தொடருக்கான ஏலம் என்பது நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி சமயமணிவண்ணன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.